C S K versus M I. So இந்த ஒரு மேட்சுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு மேட்சை சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் எம்ஐ ஃபேன்ஸால் கூட மறக்க முடியாத அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான மூமெண்ட்ஸ் நடந்துருச்சு. அது நம்ம thala dhoni அப்படின்றது சொல்லி ஆகணும். அதை தாண்டி எக்கச்சக்கமான ட்விஸ்ட்டு. ஒரு ரோஹித் சர்மா வந்து கிட்டத்தட்ட செஞ்சுரி அடித்து அதுவுமே வந்து கொண்டாட முடியாத ஒரு மூமெண்ட்டு. ஆனால் நம்ம thala dhoni அடித்த இருபது ரன் இந்த ஒட்டுமொத்த ஐபிஎல்லையுமே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறதா இருக்கட்டும், மும்பை ஃபேன்ஸே வியந்து போய் ஐயோ தலைவா அப்படின்னு தலைவணங்கின மூமெண்ட்லாம் இருக்கட்டும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு மேட்ச் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ட்ரானரியான ஒரு ட்ரீட்டு, சம த்ரில்லரு. கடைசி வரைக்கும் போய் ரோஹித் சர்மா பயத்தை காட்டி முடிச்சிருவாரா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துச்சு. முக்கியமாக பத்திரனா யாரை ரீட்டைன் பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த ஒரு தங்கத்தை ரீட்டைன் பண்ணிடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு அவரோட இம்பார்ட்டன்ஸ், அவர் இல்லாமல் போன மேட்சை தாண்டி அவர் மறுபடியும் கம்பேக் கொடுக்கும்போது அவே மேட்சஸில் வின் பண்ணியிருக்கோன்ற போது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை க்ரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்தாகணும். ஸோ இந்த ஒரு வீடியோவில் சிஎஸ்கே வார்சஸ் எம்ஐயோட highlights மற்றும் ப்ரிவியூ எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னு கொடுக்குறோம். லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ டாஸை வின் பண்ணது மும்பை தான். நாங்கள் வந்து பவுல் பண்ணுறோம்ப்பா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆச்சரியப்படுறதுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் ரஹானே மற்றும் ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங் இறங்குவாங்க. என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ரஹானே ஒரு பவுண்டரி அடித்தார். பட் அதை தாண்டி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் திணற மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி பாலை வேஸ்ட் பண்ணிட்டோமே, ஒரு சிக்ஸ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட ரிலீஃப் பண்ணிக்கலான்னு பார்த்தாரு. அந்த இடத்துல கேட்சில் விக்கெட் இழப்பார். ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். அடுத்ததாக ரச்சின் ரவீந்திரா மற்றும் ருத்ரா கெய்க்வாட் அவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் நல்லா தான் போச்சு. ரச்சின் ரவீந்திரா தொடர்ந்து நீடிக்க முடியல. மைன்யூட்டான பேட்டில் ஒரு டிப் பட்டு அதை ரிவ்யூ எடுத்து வந்து விக்கெட் எடுத்திருப்பாங்க. Nice review from Ishan Kishan. அதை தாண்டி டோட்டல் மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு சொன்னால் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் சிவம் டூபே தான். அவங்க ரெண்டு பேரும் நின்று சும்மா பெரிய பெரியன்னு பிரித்தாங்க. அவங்களோட பார்ட்னர்ஷிப் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேவை அப்படியே ஸ்மூத்தாக பில்ட் பண்ணி கொண்டு போச்சு. எப்போவுமே வந்து ருதுராஜ் கெய்க்வாட் பவுண்டரிஸாக அடிப்பார், சிவம் டூபே சிக்ஸஸாக அடிப்பார். ஆனால் இன்றைக்கி ஏதோ ருதுராஜ் கெய்க்வாட் சிக்ஸ் அடிக்கிற ஃபார்மில் இருக்கேன்னா அப்படின்ற மாதிரி பேக் டு பேக் சிக்ஸஸ்லாம் அடித்து எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அதை தாண்டி சிவம் டூபே எடுக்கிற சான்ஸ்லாம் பவுண்டரிஸ் பவுண்டரிஸாக அடித்து நொறுக்கிட்டு இருந்தார். ஒரு ரெண்டு சிக்ஸுமே அடித்து எக்ஸலண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ரெண்டு பேரும் சிக்ஸ்டி ப்ளஸ் ரன் அடித்து ஒட்டுமொத்த மும்பை பவுலர்ஸுமே திணற வச்சுட்டாங்க அப்படின்றத சொல்லி ஆகணும். அதை தாண்டி டேரி மிச்சல் கொஞ்சம் வந்து பிக் ஷாட்ஸ் அடிக்கிறது திணறினார். இருந்தாலும் மொத்தமாக பதினேழு ரன்கள் அடிச்சிருப்பார். ஃபைனலாக எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துருந்த அந்த ஒரு மொமெண்ட், தோனி தோனி எங்கடா கூட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி கேமராமேன் எப்படா விக்கெட் விழும் அப்படின்னு சொல்லி தோனியை காட்டி காட்டி ஹைப் ஏற்றிட்டே இருந்தார். இவங்களும் அடிக்க மாட்டேன்றாங்க, தோனியே அனுப்ப மாட்டேன்றாங்கன்னு சொல்லி ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரியே டேரி மிச்சல் தூக்கி அடித்து விக்கெட் இழப்பார். ms dhoni உள்ளே இறங்குவார். ஸோ எக்ஸ்ட்ரானரியான ஒரு க்ரௌட் நாய்ஸஸோட thala dhoni கிளம்புறங்குவார். So ஒரு சிக்ஸாவது அடித்து ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் ஆறுதல் படுத்த மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கும்போது என்னடா ஒரு சிக்ஸ் இருந்தால் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி பேக் டு பேக் ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி ஹாட்ரிக்காக மூணாவது சிக்ஸுமே அடித்து ஃபேன்ஸை எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டை கொடுத்து எல்லாரையுமே வியக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டுங்க. ஸோ தோனி ஒரு சிக்ஸ் அடித்தாலே கொண்டாடிட்டு இருக்கேன் இந்த ஒரு நிலையில் வந்த மொத பால்லையே, அதுவும் எம்ஐ வான்கடேயில் பேக் டு பேக் மூணு சிக்ஸ், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட் அப்படின்றதான் சொல்லி ஆகணும். எல்லாருமே கொண்டாடின ஒரு மூமெண்ட். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எக்கச்சக்கமாக கொண்டாடினாங்க. அதை தாண்டி மும்பை ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே அலறி தோனிக்கு தலையெல்லாம் வணங்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட லவ்வை கம்ப்ளீட்டாக தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது பா சான்ஸே இல்லை, வெறி இல்லை. எதிரணியாக இருந்தாலும் அந்த ஒரு ஃபேனையுமே ரசிக்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் அப்படின்னு சொன்னால் அது ms dhoni தான். அதை நிச்சயமாக பேக் டு பேக் நிரூபித்து காட்டிகிட்டே இருக்கார். என்ன தான் எம்ஐ ஜெர்சி போட்டாலும் தோனிக்கு அப்படியே தலை வணங்கி அவரோட எக்ஸ்ட்ராடினரியான அந்த ஒரு ஷார்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரும் அடிமை அப்படின்ற மாதிரி எல்லாருமே மெய்சில் இருக்க வச்சுட்டாரு. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு மூமெண்ட் எந்த அளவுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு பேக் டு பேக் மூணு சிக்ஸஸ் பார்க்கும்போது? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக தோனி நாலே பால் ப்ளே பண்ணி ஐநூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் இருபது ரன்கள் அடித்து கொடுத்துருப்பாரு. அந்த ஒரு இருபது ரன்னால் சிஎஸ்கே இன்றைக்கி வின் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? பட் அதுதான் உண்மை. ஸோ டோட்டலாக இரநூத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ஸோ மும்பை சைடில் நாங்கள் இது எங்கள் ஏரியாவில் அடிச்சிருவோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து கிளம்புனாங்க. ரோஹித் சர்மா, இஷான் கிஷான் ஒரு செம ஃபயரான ஒரு ஸ்டார்ட் தான் கொடுத்தாங்க. ரோஹித் சர்மா இன்றைக்கி அடித்து நொறுக்கிட்டு தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி எக்ஸலண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ், சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடி அடித்து பொழந்துட்டு இருந்தார். இஷான் கிஷானுமே செம ஃபார்மில் ப்ளே பண்ணிட்டு இருந்தார். என்னடா இவங்க போகிற போக்கில் பார்த்தா நம்மளை வந்து இன்றைக்கி என்ஜாய் பண்ண விட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பத்திரனா நான் இருக்கேன் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. அடுத்ததாக சூரியகுமார் யாதவ், இந்த ஒரு மனுஷன் அடித்தா நொறுக்கிடுவானே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அவரையுமே விக்கெட் எடுத்து பத்திரனா ஒட்டுமொத்த கேமையுமே வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. ஸோ டோட்டலாக அன்பிலீவபிளான ஒரு பவுலிங் ஸ்பெல், எல்லாருமே திணற வச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லும். ஒரு டாப் பேட்ஸ்மேன் எல்லாருமே வந்து விக்கெட் எடுத்து கேமை மாற்றி கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்திரனா நிச்சயமாக அவருக்கான பாராட்டுகளை கொடுத்தே ஆகணும். எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஸ்பெல்லுங்க, நிச்சயமாக அவரை பாராட்டாமல் இருக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு எக்ஸலண்ட்டாக பவுல் பண்ணியிருக்காரு. சிஎஸ்கேவோட ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்லலாம் அவரை. ஹேட்ஸ் ஆஃப் பத்திரனா. ஏன்னா ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்தது ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதை தாண்டி ஃபினிஷிங் ஸ்டேஜஸ்லேயுமே விக்கெட் தேவை அப்படின்ற போது அந்த இடத்துலையுமே வந்து எடுத்து கொடுத்தாரு. ஏன்னா திலக் வர்மா, ரோஹித் சர்மா நல்ல ஃபார்மில் ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது திலக் வர்மாவோட விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. அடுத்ததாக ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ரொமாரியோ ஷெப்பர்ட் ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக சிக்ஸ்லாம் அடித்து மேட்ச் வின் பண்ணி மாஸ் காட்டிடுறாரோ அப்படின்ற பயம் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அடித்து மனுஷன் பட்டையை கிளப்பியிருந்தார். ஸோ இன்றைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவரோட ஸ்டெம்பையுமே தெறிக்க விட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னோட நாலாவது விக்கெட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பத்திரனா மாஸ் பண்ணியிருப்பார். So total dominant from Pathirana, எக்ஸ்ட்ராடினரியான bowling செல். பாராட்டுறதுக்கான வார்த்தைகளே இல்லை. உங்களால் பாராட்ட முடிஞ்சால் கமெண்ட்டில் பாராட்டிட்டு போங்க. ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் ஃபார் சிஎஸ்கே. ஒரு சில மேட்சஸில் அன்அவைலபிளாக இருந்தார், பட் தேவையான நேரத்துக்கு வந்து அவரோட கடமையை செஞ்சுட்டு போயிட்டார் அப்படின்றதான் சொல்லும். So our back to back wicket எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேக்கு கொஞ்சம் சாதகமாக அமைஞ்சுது. டிம் டேவிட்ஸ் ரெண்டு சிக்ஸ் அடித்து கொஞ்சம் பயம் காட்டினார். முஸ்தபிசுர் ரஹ்மான் அவரோட விக்கெட்டையுமே ஸ்லோ பால் போட்டு எடுத்து கொடுத்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்துச்சு. ரோஹித் சர்மா அவர் வந்து என்ன தான் வந்து கஷ்டப்பட்டு சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடித்தாலும் அவரால் செஞ்சுரியை டச் பண்ண முடிஞ்சிச்சு. பட் மேட்சை வின் பண்ணி கொடுக்க முடியலை. சிஎஸ்கே இருபது ரன் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ டோட்டல் ஒரு டாமினன்ஸ். முக்கியமாக தோனி அடித்த அந்த ஒரு இருபது ரன் அப்படியே ஒரு வின்னிங் ரன்னாக வந்து இருக்கும்போது அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பாருங்கள். ருத்ராஜ் கெய்க்வாட் சொல்லியிருப்பார், அந்த யங் விக்கெட் கீப்பர் வந்து அடித்த அந்த ஒரு ரன்ஸ் தான் வந்து ஒரு வின்னிங்கான முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஸோ மிராக்கில் வந்து நடத்திட்டு போயிட்டார் தோனி. இந்த பக்கம் பவுலிங்கில் பத்திரனா மாஸ் பண்ணிட்டார். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி. மும்பை செம கம்பேக் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. செம டஃப்பாகவும் இன்றைக்கி வந்து ப்ளே பண்ணாங்க. பட் தோனியோட இன்வால்மெண்ட், பத்திரனாவோட எக்ஸலன்ஸ், ருத்ராஜ் தூபேயோட கன்சிஸ்டன்ஸ், ஸோ தோனியோட அந்த ஃபினிஷிங் ஸ்டைல், இது எல்லாமே வந்து சிஎஸ்கேயை காப்பாற்றிருக்கு. சிஎஸ்கேக்கு இது ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி. இது ஒரு மிகப்பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அவே மேட்ச் வின்னாவுமே வந்து சிஎஸ்கேக்கு இருக்குது. ஸோ இந்த ஒரு மூமெண்ட் நிச்சயமாக வந்து அடுத்தடுத்த அவே மேட்சஸ்லையுமே வந்து நல்லா ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிஎஸ்கேவோட இந்த ஒரு மிகப்பெரிய விக்டரியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? So two hundred plus run, அந்த தோனி அடித்த அந்த ஃபினிஷிங் மூமெண்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துச்சு? முக்கியமாக பத்திரனா ரிட்டைன் பண்ணோம், சிஎஸ்கே ஒரு நாலு பிளேயர் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் பத்திரனா இருக்கணும் அப்படின்றதான் பலரோட ஒரு கருத்தாகவே இருக்குது. நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறீங்க? அந்த ஒரு நாலு பிளேயரில் பத்திரனா வர்றதுக்கு சரியான ஆளாக இருப்பாரா? உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தோனியோட அந்த ஒரு மாஸ்டர் கிளாஸ் ஹாட்ரிக் சிக்ஸை பற்றின உங்களோட பாராட்டுக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.